السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين وأصلي وأسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المصومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب الله صدق من الله مولانا العظيم الله رجال نكال الله يوم إلا الله

நிலம் என்றெல்லாம் வரிசையாக அல்லாஹ் ஒவ்வொன்றாக அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு இதுவெல்லாம் இந்த உலகத்தில் உங்களுக்கு சொற்ப காலத்திற்கு நாம் சுகம் தருவதற்காக தரப்பட்ட பொருட்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் இந்த ஆயத்தினுடைய விரிவுரைகளில் சொல்லப்படுகிற மிக முக்கியமான செய்தி என்னவென்றால் அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட அருட்கொடைகள் அது வீடாக இருக்கலாம் அல்லது அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட பொருளாதாரமாக இருக்கலாம் மனைவி மக்களாக இருக்கலாம் அனுபவிப்பது தவறு கிடையாது ஆனால் அதில் எல்லை மீறிய ஆடம்பரமான வாழ்க்கையை கையில் எடுப்பதை அல்லாஹ் கண்டிக்கிறான் அல்லாஹுடைய ஞாபத்துகளை அனுபவிக்கிற பொழுது அது தவறு கிடையாது அல்லாஹுவினால் தரப்பட்டதை நீங்கள் சாப்பிடுங்கள் குடியுங்கள் செய்ய வேண்டாம் என்ற குரானில் குறிப்பிடுகிறான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால் அல்லாஹுவினால் அனுபவிக்கலாம் ஆனால் ஆடம்பரம் என்பது அல்லாஹுக்கு பிடிக்காத ஒன்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அடைவோ செல்லம் பல நேரங்களில் பல கட்டங்களில் இப்படியான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ்றது இதை நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லம் ரொம்ப வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள் ஆடம்பரம் என்பது ஒவ்வொன்றிலேயும் உண்டு நாம் உடுத்துகிற உடையில் உண்டு நாம் போடுகிற செருப்பில உண்டு எவ்வளவு நாயகம் செல்லாலை வாழ்க்கையை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் என்றால் தொடர்ந்து தலை சீவுவதை கூட ஒரு நாள் விட்டு நீங்கள் அதை செய்யுங்கள் என்று நபிகன் நாயகம் செல்லாலை செல்லம் சொன்னார்கள் பொதுவாக மண்கானல் குறிமுகோ அல்லாம யாருக்கு முடி தந்திருக்கிறானோ அவர் அந்த முடியை கண்ணியப்படுத்தட்டுன்னு சொன்னாங்க அவ எண்ணெய் தேய்ப்பதோ தலை சீவுவதோ இதுவெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம் அதை செய்யும் பொழுது கூட நபிகள் நாயகம் செல்ல ஆலை சொன்னாங்க ஒரு நாள் விட்டு நீங்க அதை செய்யுங்க அதை கூட என்ன பல நேரங்களில் அந்த எளிமையை தான் நபிகள் நாயகன் செல்லாலை சலம் விரும்பினார்கள் ஒரு பெரிய உமரலியல்லாவோ சொல்லுவார்கள் ஜாபீரலிகள் எல்லாவோ பார்த்து சொன்னாங்க உங்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா ஆசைப்படுவதை எல்லாம் நீங்கள் வாங்கி குவித்து விடுகிறீர்கள் செல்லாத சின்ன இது அல்லாவுக்கு பிரியாத விஷயம் பிடிக்காத விஷயம் தேவையா இல்லையாங்கிறத கவனிக்கிறது இல்லை சரீரத்துக்கு இது ஆகுமா இல்லையாங்கிறத கவனிக்கிறது இல்லை நம்ம ஆசைப்பட்டுட்டோங்கிறதுக்காக உடனடியாக அதை வாங்கி அனுபவிக்கிற இந்த நிலை தான் இது ஆடம்பரத்துடைய உச்சம் என்று சொன்னார்கள் வாழ்க்கையில சகாபிகளுக்கு அல்லாஹ் பின்னால வசதியை கொடுத்தான் கஷ்டப்பட்ட காலங்கள் என்று ஒன்று இருந்துச்சு ஆனா பின்னால் அல்லாஹு கொடுக்கிற பொழுது சகாபிகள் வாழ்க்கையிலிருந்து அந்த எளிமை கெட்டு விடாமல் பாதுகாத்து கொண்டார்கள் வாழ்க்கையில வசதி விசாலமான வாழ்க்கை வந்துச்சு நினைச்சத வாங்கி சாப்பிட முடியும் நினைச்ச அளவுக்கு நம்ம வீடு கட்டி இருக்க முடியும் நினைக்கிற அளவுக்கு வாகனங்கள் வாங்க முடியும் இப்படியான ஒரு வசதி அல்லாஹ் பின்னால கொடுத்தான் ஆனா அந்த வசதியான வாழ்க்கையில் சகாபிகள் மாட்டி கொள்ளவில்லை

என்னை எளிமையாக வாழவை என்னை எளிமையாக மரணிக்க செய் எளிமையானவர்களோடு நாளை மறுமையில் என்னை எழுப்பு என்று முகமது விரும்புவான் வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் தந்திருந்தாலும் கூட எளிமையாக வாழுகிற பொழுது அல்லாவுக்கு அது பிடிக்கும் அதுதான் ஒரு நாள் திடீர்னு ராத்திரி அல்லாஹூர் சத்தம் விட்டான் இரவு நேரத்தில் அல்லாஹூ அப்புறம் சத்தம் போடுறாங்க

மயங்கி விழுந்து எனக்கு அப்படி கைகாலம் ஆரம்பிக்கும் பல பேர்கள் வந்து எனக்கு ஏதோ வலிப்பு நோய் இருக்கிறது என்று சொல்லி அந்த நரம்புல கழுத்து நரம்புல எல்லாம் மிதிப்பார்கள் எனக்கு ஆனால் அவர்களுக்கு தெரியாது நான் பசியினால தான் இப்படி மயங்கி விழுந்துட்டேன்னு தெரியாது பல நாட்கள் பசியோடு பட்டினியோடு இருந்தேன் வயிற்ற்றுக்காக நான் வேலை செஞ்சேன் பல நாட்கள் இடங்களுக்கு நான் போவேன் ஒட்டகங்களுக்கு உணவு வைக்கிறது இதுதான் என் வேலை அவங்களுடைய சாமான்களை இறக்கி வைக்கிறது ஏற்றி வைக்கிறது இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிட்டு இருந்தேன் எல்லா வசதியே தன்ன அந்த பெண்ணே இன்னை இனிக்காக செய்து கொண்டார்கள் அந்த பெண் என்னை எனக்கு மனைவியாக ஆனாங்க அல்ல என் வாழ்க்கையை மாத்தினா அதுக்கு பின்னால எகிப்தனுடைய அமீராக நான் ஆயிட்டேன் அலமது இல்ல நினைச்சு பாக்குறேன் இன்றைக்கும் கூட என் வாழ்க்கையில எப்பொழுதாவது கொஞ்சம் ஆடம்பரத்தை செய்தான் எனக்கு முன்னால காட்டினா என்னுடைய பழைய வாழ்க்கையை நினைச்சு பார்ப்பேன் என்னுடைய பழைய வாழ்க்கை ஒவ்வொருவர்களுக்கும் இப்படியான சில பழைய வாழ்க்கை இருக்கும் நாம் கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்க வேண்டும் மனைவிமார்கள் எல்லாம் முடிவெடுத்து எல்லா மனைவிமார்களும் இப்படி விரும்பின ஆடையை போடுறாங்க மட்டும் ஏன் இப்படி கஷ்டமான ஒரு வாழ்க்கையில இப்படி ஒரு நெருக்கடியான வாழ்க்கையில இருக்கணும் செவனாலை சங்கத்தேப்போம் நாமும் போராட்டம் பண்ணுவோம் நமக்கும் இப்படி வசதியான ஒரு வாழ்க்கை வேணும் ஆடம்பரமான வாழ்க்கை வேணும்னு வேணும்னுடைய மனைவிமார்கள் முடிவெடுத்தான் செல்லாடி செல்லத்துல போய் கேட்டான் எங்களுக்கும் கொஞ்சம் வசதி கொடுங்க நாங்களும் ஆடம்பரமா வாழணும் யாரு உம்முகாத்து மொமினி உலகத்தினுடைய ஒத்தமிகளான நம்முடைய தாய்மார்கள் ரசூலுல்லாட்ட இப்படி ஒரு வார்த்தையை கேட்டிருக்கிறான் நபிகர் நாயகம் செல்லல்லா வாழைக்கு செல்லம் இதுவரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் இப்படி சொன்னது இல்லை சொன்னாங்க உங்க யாரோடையும் ஒரு மாசம் நான் பேச போறது இல்லைன்னு சொல்லிட்டு செல்லல்லா அலை செஞ்சுட்டாங்க தனியாக பள்ளிவாசலுக்கு மேலே உள்ள

உங்கள்கிட்ட பல தடவை நான் சொல்லலையா உனக்கு என்ன தேவை தான் நீ கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சொல்லலையா நீங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி இந்த முடிவு எடுத்த ரசூதாட்டை கேட்டீங்க தலாக்கு விட்டுட்டாங்களான்னு கேட்டாங்க இல்லன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகன் செல்லாடி செல்லத்தை போய் சந்திக்கிறதுக்காக அதுல சுமர் அலி அல்லா போனாங்க முகமது சல்ல அலேஹ் வசல்லாம் கயிற்று கட்டிலில் படுத்திருந்தார்கள் அலேஹு அவங்கள்ட்ட உமரளி அல்லா சொன்னாங்க யார் ரசூல்லா கைசரும் கிஸ்ராவும் உலகத்தினுடைய அரசர்களாக எல்லாம் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இரு உலக தலைவர் நீங்க கயிற்று கட்டில் உங்க உடலில் அப்படியே பதிஞ்சு இருக்குது இவ்வளவு பெரிய ஏழ்மையில கஷ்டத்துல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா யார சூழலா அல்லாட்ட ஒரு துவா கேட்கலாம யார சூழல்தான்னு கேட்டாங்க அல்லாட்டு நீங்க ஒரு துவா செஞ்சா அல்ல உங்களுக்கு வசதியை தந்துருவான்னு சொல்லி சொன்னாங்க செல்லிசன் சொன்னார்கள் உமரே பல பேர்கள் நிறைய நன்மையை செஞ்சுட்டு ஆசிரத்தில் போய் அந்த நன்மையை எதிர்பார்ப்பாங்க நான் இவ்வளவுதான் நன்மையை செஞ்சிருக்கிறேன் தொழுது இருக்கிறேன் நோக்க வச்சிருக்கிறேன் இப்படி எல்லாம் நன்மையை செஞ்சேன்னு சொல்லிட்டு அல்லாட்டை போய் எதிர்பார்க்கும் போது அவங்களுடைய பட்டியல அந்த நன்மை இருக்காது அல்லாட்ட கேட்கும் போது அல்லா சொல்லுவான் துன்யாலேயே நீ ஆடம்பரமா வாழ்ந்த அந்த நன்மையை நீ அனுபவிச்சுட்டேன்னு அல்லா சொல்லிடுவான் அது ஹத்தும் தஞ்சி பாத்திக்கும் துன்யா துன்யாவிலேயே பல பேர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை நாம தேர்ந்தெடுத்து வாழுகிற பொழுது அது நாம் செய்த கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து கொண்டிருக்கும் எனவே நான் நான் ஆசிரத்திற்காக சேமித்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் அல்லாஹூ தாளா இந்த உலகத்துல சில நேரங்களில் வசதி வாய்ப்புகளை கொடுக்கலன்னால் மறுமைக்கான சேமிப்பு அழைக்கணும் மிக நாயகம் செல்லோ அழைகோ செல்லம் அதற்கு பின்னால் அல்லாஹுடைய ஆயத்து வந்துச்சு நபியே உங்க மனைவிமார்கிட்ட கேளுங்க யா ஐயுஹன் நபி இன் குந்துன துருதின அல் ஹயாத் அத் துன்யா ஃஸீனதஹ துன்யால ஆடம்பரமா தான் வாழணும் அவங்க விருப்பப்படுறாங்கன்னா அப்படி ஒரு வாழ்க்கை தான் அவங்களுக்கு வேணும்னு ஆசைப்படுறாங்கன்னா நீங்க தலாக் விட்டுருங்க நபியேன்னு சொல்லி அல்லாஹ் ஆயத்தறிங்க அத்தனை மனைவிமார்கள் மீது இறக்கப்பட்ட வசனம் இது குர்ஆன்ல இப்படி ஒரு கடினமான ஒரு வார்த்தை அல்லா நபியினுடைய மனைவிமார்களாக இருந்து இப்படி ஒரு ஆடம்பரத்தை அவங்க விரும்பினார்கள் அவங்க உங்க மனைவியா வேண்டான் அல்லா எல்லாத்தையும் தலாக்கு விட தாலையில உமர்ச்சோஷமா நான் உங்களை பிரிச்சு வச்சு

அல்லா அது ரொம்ப பிடிக்கும் மறுபுறத்துல இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க உங்களுக்கு எவ்வளவு தூரம் வசதியை தருகிறானோ அல்லது எவ்வளவு தூரம் அந்த அனுபவிக்கிறோம் நினைக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களிடல இருந்த அல்லாஹ் அமலையும் எதிர்பார்ப்பான் நாங்க செல்லலாசி வசதி எவ்வளவு நம்ம எடுத்துக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அதெல்லாம் நம்மள்கிட்ட நிறைய அமல விவாதத்தை அல்லா எதிர்பார்ப்போம் எனவே வசதிகள் அனுபவிக்கிறது முக்கியம் இல்லை அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் சல்லுல்லா அழகி செல்லம் இப்படியான எளிமையான ஒரு வாழ்க்கை அந்த திருசூருல்லாஹி சல்லுல்லா அலி செல்லம் தேர்ந்தெடுத்தார்கள் எனவேதான் சகாபிகள் பின்னால் ஒரு காலகட்டத்தில் அப்படி ஒரு நிலை மாறிவிடக் கூடாது என்பதில் சகாபிகள் மிகுந்த கவனத்தோடு பெருமானார் செல்லல்லா அலி பார்த்து கொண்டார்கள் ஆரம்ப காலகட்டம் அக்காவோடு இருந்த பொழுது கஷ்டமா இருந்தான் அப்போ கஷ்டத்துல இருந்த வாழ்க்கை பின்னால் மதீனாவுக்கு வந்தவுடன் வசதி வந்துச்சு வசதி வாய்ப்புகள் நிறைய வந்துச்சு எல்லாம் விசாலமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தான் சஹாபிகள் ஏழையாக மட்டுமே வாழல ஆனா பின்னால பெரிய செல்வத்தோடு வாழ்ந்தான் குமரணி உள்ளாவுலாம் மௌத்தா போகும்போது ஒவ்வொரு மகனுக்கும் கிடைத்த சொத்தை ஒரு லட்சம் ரூபாய் எழுதுறான் வசதி இருந்தது பணங்காசிகள் இல்லைன்னு இல்லை அது கிடைத்தும் கூட எளிமையாக வாழணும் இதுதான் சகாபிகளுடைய வாழ்க்கை இருக்குதுங்கிறதுக்காக ஆடம்பரத்தை நம்ம கையில் எடுத்துட கூடாது குரான் முழுக்க அல்லாஹு தஆலா ஆடம்பரத்தை மிக வன்மையாக அல்லாஹ் கண்டிக்கிறார் பைத்துல் முக்தஸ் வெற்றி கிடைத்து உமர் ரலியல்லாஹு போறாங்க எங்க போறாங்க சாவி அவங்க கையில தான் கொடுப்பதாக கிறிஸ்தவ பாதிரிகள் சொன்னாங்க சிரியாவுக்கு உமர் ரலியல்லாஹு போகிற ஒரு பயணம் நீண்ட தூர பயணம் போகிறாங்க ஒரு வட்டகத்துல அவங்க உட்காருவாங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பின்னால அவங்களுடைய வேலைக்காரங்க உட்காருவாங்க அவங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இப்படியே மாத்தி மாத்தி முறை வச்சு கடைசியா சிரியாவுக்குள்ள உள்ள நுழைகிற பொழுதே

உயர்ந்த ஒரு நிலைக்கு வருகிற பொழுது அல்லாஹ் பெரிய நியமத்தை தரும்போது அல்லாட்ட நம்ம சாதாரணமான ஆளாக காட்டணும் அல்லாவுக்கு அது ரொம்ப பிடிக்குமா நம்ம எப்பொழுதுமே நம்மளை பெரிய ஆளாக காட்டிக் கொள்றதோ அந்த நிலை எப்பொழுதுமே அல்லாவுக்கு பிடிக்காது அப்போ அதனாலேயே சகாமிகிட்டாசன் சொல்லுவாங்க சில நேரங்கள்ல வெற்றுக்கவனோட நீங்கள் நடந்து செல்லுங்கள் அப்பொழுதுதான் அந்த எளிமையை அந்நாட்டை காட்ட முடியும் உமர் அரியல்லாவோ அப்படி செருப்பை வச்சுக்கிட்டு சாதாரணமா வெறுங்கால நடந்து வந்த உடனே அபு பைதார் அரியல்லாவோ அவர்தான் தான் தளபதி அந்த வெற்றி கொண்ட தளபதி அவர் சொன்னாரு நீங்க ஊருக்குள்ள வரீங்க பெருசோ பாதிரிகள்லாம் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்த நேரத்துல நீங்க நடந்து இப்படி காலில் செருப்பு இல்லாம இப்படி வர்றது சரியில்லை அதனால நீங்க ஒட்டகத்துக்கு மேல வாங்கன்னு சொன்னார் கடுமையாக கோபப்பட்ட உமர் அலி அல்லா சொன்னாங்க நம்ம எந்த பாரம்பரியத்தில் வந்திருக்கிறோம் கண்ணியத்தை போய் நீங்க யார்கிட்ட தேடுறீங்கன்னா கண்ணியத்தை யார்கிட்ட தேடுறீங்க இவங்கள்ட்டையா தேடுவீங்க எப்ப இவங்கள்ட்ட தேடிட்டீங்களோ அப்பவே நாம் அவங்க பார்வையில தாழ்ந்து போயிடுவோம் நமக்கு ஏற்கனவே அல்லா கண்ணியத்தை இஸ்லாத்தை கொண்டு அல்லா கொடுத்திருக்கிறான் உயர்ந்த மார்க்கத்தில் நம்ம அல்லா நம்ம கொடுத்திருக்கிறான் சஹாபிகளுடைய உள்ளத்துல எவ்வளவு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போனாலும் கூட அந்த மாதிரியான கலாச்சாரத்துக்குள்ள வாழ்ந்தாலும் கூட தன்னுடைய தனித்தன்மையை பாதுகாத்தாங்க பாரசீகத்தினுடைய தூதராக அனுப்பி வைக்கிறாங்க போய் பாரசீக அதிபர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க ஜிப்பாவை பார்த்தா சாதாரணமான ஜிப்பா அழுக்கடைஞ்ச ஜிப்பா ரொம்ப சர்வசாதாரணமாக கவிகள் நாயகம் செல்லாலை அனுப்பி வைக்கிறான் சஹாபி அப்படித்தான் இருப்பான் பாரசீகம் நாகரீகத்திற்கு பெயர் பெற்ற நாடு அவன் எப்பொழுதுமே தன்னுடைய கலாச்சாரம் தான் உலகத்துல உயர்ந்தது நினைப்பான் அப்படி இருக்கிற ஒரு பாரசீக தலைமைக்கு அனுப்பி வைக்கிற ஒரு சாதாரணமான சகாபி அவர் சாதாரண உடையில போறார் போய் அவர் பாரசீகமா இவங்கன்னா உலகத்தையே உழை

இந்த மாதிரி வேலை எல்லாம் செய்யறீங்களே அப்படின்னு சொன்னப்போ அவர் சொன்னாரு அத்துருக்கு சுண்ண தகபி மீலியாவுடாயுகமாக்கா இந்த மடையர்களுக்காக என் உயிரிழ மேலான கண்மணியினுடைய சுண்ணத்தை நான் விட்டு தரணுமான்னு கேட்டேன் இதுதான் சகாபாக்கு சகாபிகள் எவ்வளவு பெரிய இடத்துல கொண்டு வந்து வைத்தாலும் கூட அந்த எளிமை தான் அவர்களை உச்சத்தில் ிருந்து ரெண்டு அரசர்கள் உமரணியல பார்க்க வந்து மதீனா முழுக்க தேடுனாங்க இந்த உமர் எங்க உமர்னு சாதாரணமாக ஒரு மரத்துல கையில மரத்துக்கு கீழே ஒரு கல்ல தலைக்கு வச்சுட்டு அப்படியே படுத்து கிடந்தாங்க இந்த உமருடைய பெயரை கேட்டாலும் இப்படி உலகமே நடுங்குது ஆனா அந்த உமர் சர்வ சாதாரணமாக ஒரு மரத்தினுடைய நிழல்ல தலைக்கு கல் வச்சிட்டு படுத்துருக்கிறார் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இந்த எளிமைதான் இந்த உம்மத்தை இந்த உயரத்துல கொண்டு போய் போச்சு இந்த சமுதாயத்தினுடைய பலமே அதுதான் எளிமையான வாழ்க்கை வாழ்க்கையில் எவ்வளவு உச்சத்தை தொட்டாலும் சஹாபிகளுக்கு இந்த அடிப்படையை தான் பெருமானா செல்லலாடி செல்லம் கற்றுக் கொடுத்தார்கள் எனவே வாழ்க்கையில ஆடம்பரம் என்பது அல்லாவுக்கு பிடிக்காத செயல் எனவே ஆடம்பரம் தேவைக்கு அதிகமான இது தேவையா இல்லையா பயனுள்ளதா இல்லையா அலாதா இல்லையா இதெல்லாம் பார்க்காமல் பார்க்கிற பொருட்களை எல்லாம் ஆசைப்படுகிற பொருட்களை எல்லாம் வாங்கி குவிக்கிற நுகர்கிற கலாச்சாரம் என்பது அது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல அது இஸ்லாம் விரும்பவும் இல்லை உச்சமான ஒரு வாழ்க்கையை வைத்திருந்தாலும் அல்லாவுக்கு முன்னால தங்களை எளிமையான ஒரு வாழ்க்கையோடு காட்டிக் கொண்டவர்கள் தான் அதுதான் தங்களுக்கான வெற்றியாகவும் குறித்து எனவே அல்லா தந்திருக்கிற ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும் அல்லாஹுமின் உணர்ந்து அனுபவிக்கிற பொழுது அல்லாஹுக்கு நன்றி உள்ளவர்களாக காலமெல்லாம் நாம் வாழ முடியும் அல்லாஹ் விளங்குவதற்கு தோஜை செய்வானாக